அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரக்கூடிய கோகுலாஷ்டமிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு. காரிய தடைகளை தாண்டி வருவீங்க. மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சந்திரன் சஞ்சாரங்களும் அவ்வளவு சாதகமாக இல்லை. செவ்வாய் 8, 9ஆம் இடத்துல இருக்காரு. நண்பர்களுடன் விரோதியாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையில்லாத அலைச்சலால் உங்களுடைய பொருள் செலவாகக்கூடியதாக இருக்கு. வியாபாரம் மந்தமாக நடக்கும். புதன் 10, 11ஆம் வீட்டில் இருக்காரு. உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு இருக்காது. உறவை பேணுவதில் தாமதமாக நீங்கள் கவனமாக இருக்கக்கூடியது நல்லது. ஏமாற்றங்களும் பொருள் இழப்புகளும் ஏற்படுவதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. மனக்கவலைகள் மறந்து தேடுவீங்க. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. சுக்கிரன் 11, 12ஆம் வீட்டில் இருக்காரு. வெளிவட்டார செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். சனி பகவான் 5ஆம் வீட்டில் இருக்காரு. ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடாதீங்க. மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் பற்றிய கவலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கேது 1ஆம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. குடும்பத்தின் சச்சரவுகள் தோன்றக்கூடிய ஒரு காலகட்டம். 26, 27ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்பட இருப்பதால நிதானமாக நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைய முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பொதுவாக துலாம் ராசியில சித்திரை 3, 4ஆம் பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்கள் அடங்கியிருக்கு. சித்திரை 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத தனவரவுகள் இருக்கும். எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிக உழைப்பு உழைத்தால்தான் அதற்கேற்ற லாபமும் பலனோ உங்களுக்கு கிடைக்கும். புதிய பெண் தொடர்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிபுரியும் பெண்கள் தங்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற ஆடம்பர செல்வங்களை குறித்தால் உங்களுக்கு பொருளாதார சிக்கல்களுக்கு கடன் வாங்க நிலையை நீங்க தவிர்க்கலாம்.
வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உதவிகரமான எழுத்து தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் வேண்டாத வேலைகளில் ஈடுபடக்கூடாது. கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்களை பெற முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மகான்களில் ஆசையும் புதிய தொடர்பு மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்கு. விரிவாக்கங்கள் செய்வதில் தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு மாற்றங்களுக்கு ஆணையிடும் உயர் பதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக சேமிப்புகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மதிப்புமிக்க பொருட்களை உங்களுடைய பணத்தில் வைத்துக்கொள்வதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எந்த காரியத்தையும் திறன்பட செய்யும் உங்கள் செயல்திறன் கூடக்கூடிய ஒரு காலகட்டம். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடையலாம். உங்களுக்கு மேலதிகாரிகளின் நல்லுறவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். மனிதர்களை இனம் கண்டு கொள்வீங்க. தங்கள் பணிகளை சரியாக செய்து முடிப்பீங்க. அதே நேரம் சில சமயங்களில் காரணம் இல்லாமல் மனதில் தைரியம் குறையக்கூடியதாக இருக்கு. விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம். உங்களது கோரிக்கைகளும் ஆசைகளும் நிறைவேறும். தாய் தந்தை வழி உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மற்றவர்கள் செய்யும் சிறு தவறுகளை நீங்க மன்னிக்க பழகி கொள்ளுங்கள். அரசியலில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அரசியல் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிறப்பான பலன்களை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. பொருளாதார நிலைகள் திருப்திகரமாக இருக்கு. எதிர்பாராத இடத்திலிருந்து பண வரவால் மனம் மகிழக்கூடியதாக இருக்கு. விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆதரவாளர்கள் உங்களுக்கு செழிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகளுடன் உங்களுடைய அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்தும் தாமதமின்றி கிடைக்கும். தொழில சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. புதிய தொழில் தொடங்க எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கற்றுத்தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரிகள் நல்ல ஒரு வருமானத்தை அடைவாங்க. திடீர் பயணங்கள் மூலம் உங்களுடைய ஆதாயங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்துல சனி, ரண ருண ரேகஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல புதன், லாபஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் காரிய வெற்றிகள் உண்டாகும். புத்தி சாதுரியத்தால் எதையும் நீங்க செய்து முடிக்க முடியும். அனுபவபூர்வமாக அறிவுத்திறன் கை கொடுக்கும். பண வரத்து உங்களுக்கு தாமதப்படும். மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்க அதை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை தரும் வகையில இருக்கு. செவ்வாய் சஞ்சாரத்தால் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேணும். பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மிக ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் முக்கிய முடிவுகள் எடுக்கவும் நேரிடலாம். பண வரத்து உங்களுக்கு தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம். புதிய பொறுப்புகள் ஏற்கக்கூடிய வேண்டியிருக்கும். செயல்திறன்கள் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் சிறப்பான ஒரு நாட்களாக அமைய முருகப்பெருமான வழிபட்டு வாருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு வேற்றுமை ஏற்படலாம். பிள்ளைகள் உங்கள் ஆலோசனையை கேட்காமல் தனிச்சையாக முடிவு எடுக்கலாம். பெண்களுக்கு அனுபவபூர்வமான அறிவை கொண்டு எதையும் நீங்க சாதிப்பீங்க. கலைத்துறையில் இல்லவர்களுக்கு தொழில் வாக்குவன்மையினால சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில நிதானமாக பேசுவது நன்மை தரும் வகையில சொல்லப்படுது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம், தேவையான உதவிகள் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகிழ்ச்சி தரும் ஒரு வாரமாக இருக்கு. வார முற்பகுதியில இழுபறியாக இருந்த அரசாங்க காரியம் அனுகூலமாக முடியும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளில் இருந்து வந்த பிற்போக்கான நிலை மாறி சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணை வகையில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பணவரத்திற்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அலுவலக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. சிலருக்கு அவர்கள் விருப்பப்படி இடம் மாறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தின் காரணமாக தொலைதூர பயணங்கள் நீங்க மேற்கொள்ள நேரிடலாம். பணியாளர்கள் நல்ல முறையில ஒத்துழைப்பாங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் என்றாலுமே சலிப்படையாமல் நீங்க செய்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே பிள்ளைகளின் விருப்பங்கள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அவர்களை மகிழ்வித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பரிகாரமாக தினமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.